வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil Ananda Yogam வாழ்க வளமுடன். மெய்யன்பர்களே, இன்றைக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் என்ற ஒரு உயர்ந்த தலைப்பு. தற்சோதனையில் ஒரு உயர்ந்த தத்துவம் என்ற தலைப்பு. அதை பல்வேறு உதாரணங்களோடும் பல்வேறு கதைகளோடும் இங்கு கூறிய விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். அவங்க எடுத்த உடனே அந்த பாடலில் தான் தொடங்கினார்கள். தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கு சொல்பவர்கள் தலைவர்களாகவில்லையா என்று. தன்னை தானும் உணர்ந்து கொண்டு அல்லது தன்னை தானும் அறிந்து கொண்டு சொல்பவர்கள் என்று அந்த இடம் இருக்கிறதே, அப்படி உருவாகுகிற தலைவர்கள் தான் உண்மையான தலைவர்களாக ஆகிறார்கள். இப்பொழுதெல்லாம் தலைவர்கள் என்று இருக்கிறார்கள், ஆனால் தன்னை தான் உணர்ந்து கொண்ட தலைவர்களாக இருக்கிறார்களா என்றால் இல்லை. அப்படி இருந்தால் எப்படி இருக்க முடியும் என்று சொன்னால், தன்னை தானும் உணர்ந்து கொண்டு தலைவர்களாக வருபவர்கள் முழுமையாக அறத்தின் அடிப்படையில் தான் இருப்பார்கள். அப்படி தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. சரி, ஆனால் விஜயலட்சுமி அம்மா என்ன சொன்னாங்க? அப்படி இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் ஞானியர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். பிரச்சனையே இல்லை. சரி, இப்போது இந்த உன்னை அறிந்தால் தலைப்பு உன்னை அறிந்தால் என்று வந்துவிட்டது. இப்போ நாம் அதை எப்படி பார்த்துக்கணும்? தன்னை அறிந்தால் என்று நம்ம அவரவர்கள் பார்க்கும் பொழுது தன்னை அறிந்தால் என்று பார்த்து கொள்ள வேண்டும். சரி, இப்போது நம்மை அறிந்து கொள்தல் அப்போ கூட சொன்னாங்க, புறம் அகம் இரண்டிலும் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாங்க.
அதாவது புறத்திலும் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மனிதனுக்கு இரண்டு வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, புற வாழ்க்கை, அக வாழ்க்கை. அகத்திலும் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இப்போ புறத்தில் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எதை அறிந்து கொள்வது என்று பார்க்கும் பொழுது, அது புறத்தில் இரண்டு வகையில் நாம் நம்மை அறிந்து கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், ஒன்று நம் உடல் நிலை, உடலின் ஆரோக்கியம், அங்கே அந்த நிலையை அறிந்து கொள்தல். புறம் என்றாலே உடல் தானே. அப்போ அதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று என்ன என்று சொன்னால், புறத்தில் பொருள், புறத்தில் பொருள் நிலை, அந்த பொருளாதாரம் என்றதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த உடல் பொருள் என்ற நிலையை அறிந்து புற வாழ்க்கை வாழ்வதற்கு இதை அறிந்து செயல்பட வேண்டும். அப்போ இது ரொம்ப முக்கியம். அப்போ தன்னை அறிதலில் ஆரம்ப நிலை, அங்கே தான் maharishi முதல்ல என்ன கொடுக்குறாரு, அந்த உடல் என்ற நிலைக்கு வரும்பொழுது உடற்பயிற்சி கொடுத்துறாங்க. அப்போ அந்த உடலின் நிலை, அதே போல் அந்த பொருள் நிலையை அறிந்து. இப்போ இந்த இடத்துல நிறைய மனிதர்கள் தவறு செய்கிறார்கள். அந்த பொருளாதார நிலையை அறிவதில்லை. பொருளாதார நிலைன்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. தனது உடல் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் நமக்கு என்ன பொருளாதாரம் என்பது வருகிறது என்பதை அறிந்து தனது தேவைகளை எப்படி அமைத்து கொண்டு தனது வாழ்க்கையை எப்படி அமைத்து கொண்டால் துன்பமில்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்ற ஒரு தன்னை அறிதல் என்பது வேண்டும். இதுதான் புறத்தில். அப்போ இந்த நிலைக்கு அடுத்து அகத்தில் என்ன அறிய வேண்டும்? அகத்தில் தன்னை அறிதல் என்பது என்ன என்று கேட்டால், அகத்துக்குள்ளாக நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் ஏன் இப்படி நிகழ்கிறது என்பதை பார்த்தோம் என்று சொன்னால், அது அவரவரது சஞ்சீத பிராரப்த கர்ம வினையின் மொத்த தொகுப்பின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது. இதை நம்ம பல தடவை பேசியிருக்கோம். அப்போ இந்த நிலையை, இந்த தத்துவத்தை அகத்தில் உள்ள, இது அகத்தில் உள்ளதனை இதை அறிதல் வேண்டும். இது என்னை அறிதலா, என்று கேட்டால், இது கர்ம வினையை அறிதலா என்னை அறிதலா என்று கேட்டால், என்னிடம் இருக்கக்கூடிய கர்மவினை அது என்னுடைய கர்மவினை. அப்போ என்னை அறியணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த கர்மவினையை அறிய வேண்டும். அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது வாழ்க்கையில் இப்படி துன்பம் வருகிறது, இப்படி ஒரு அவமானம் வருகிறது, இப்படி ஒருவரிடமிருந்து ஒரு இடைஞ்சல் வருகிறது, ஏதேதோ வருகிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் இது என்று அதை உணர்ந்து கொண்ட போது அங்கு என்ன வரும்? ஏற்புத்திறன் வரும், அக்செப்டன்ஸ் வரும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வரும், அதை எதிர்க்கக்கூடிய மனநிலை வராது. அப்போ இந்த அதாவது அந்த உன்னை அறிதல் தன்னை அறிதலில் இரண்டாவது அகத்தில் உள்ள தன்னுடைய வினையின் நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். வினையின் நிலை எவ்வளவு இருக்குன்னா நம்ம பார்க்க முடியாது. நமக்கு வரக்கூடிய விளைவுகள் இதன் அடிப்படையில் தான் வருகிறது. அப்போ அப்படி வருகிறது என்று சொன்னால் இது நமது கர்ம வினை கலைகிறது என்பதை அங்கே அறிந்து கொண்டால் அங்குக்கு நமக்கு அமைதி கிடைக்கும். அப்படி இல்லாட்டி போராட்டமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும். அப்போ இரண்டாவது தன்னை அறிதல். இன்னொன்று என்னன்னா, இதை அறிந்து கொண்டால் நமது வாழ்க்கையை இப்படி இனிமேல் எப்படி அமைத்துக் கொள்வது என்பதற்கான வழியும் நமக்கு தெரியும். அப்போ இந்த இரண்டாவது நிலை, இந்த இரண்டையும் கடந்து போகும்போது தான் முழுமையாக தன்னை அறிதல் உன்னை அறிதல் என்பது. அது எது அப்படின்னு பார்த்தோம்னா, நாமே இறைவனாக இருக்கிறோம் என்ற நான் யார் என்பதின் உண்மை தத்துவத்தை உணர்வது. இப்போ இந்த இடத்துக்கு போகும்பொழுதுதான் தன்முனைப்பு என்பது முழுமையாக நம்மிடமிருந்து விலகும். அப்போ இது இல்லாத வரை தன்முனைப்பு என்பது இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்பொழுது தன்முனைப்பு இருக்கிறதுங்கிறது ஒவ்வொரு மனிதனிடமும் பெரும்பாலும் எதை வைத்து தன்முனைப்பு இருக்கிறது என்று பாருங்கள். பெரும்பாலும் பொருளை வைத்து தன்முனைப்பு இருக்கிறது. நான் வசதியானவன், நான் இவ்வளவு பொருள் வைத்திருக்கிறேன், நான் இவ்வளவு சம்பளம் வாங்குகிறேன், நான் இவ்வளவு சொத்து வைத்திருக்கிறேன், இதில் இருக்கக்கூடிய தன்முனைப்பு இருக்கிறதே இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனிடமும் இது பெரிய அகம்பாவமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இன்னொரு தன்முனைப்பு என்ன ஆகிறது என்று சொன்னால் அதிகாரம். நான் இவ்வளவு பெரிய அதிகாரி, நான் இந்த ஏரியாவுக்கே நான் தான் கவுன்சிலர், நான் இந்த ஏரியாவை நான் தான் எம்எல்ஏ, நான் தான் அமைச்சர். அப்போ இது எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய அதிகாரம். அந்த அதிகாரம் என்பதை பொறுப்பாக எடுத்து செய்ய வேண்டியதை இவர் அதை தன்முனைப்பாக மாற்றிக்கொள்கிறார். அப்போ இந்த பொருளிலும் அதிகாரத்திலும் அந்த தன்முனைப்பு என்பது வருகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நாம் கூர்ந்து உணர வேண்டும். இந்த இயற்கையை நினைத்தால் இந்த பொருள் என்பதை அப்படியே தலைகீழாக மாற்றுவதற்கு வெகு காலம் எடுக்காது. அந்த மாதிரி மாறியவர்கள் நிலையை நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம் வாழ்க்கையில். அந்த பொருள் நிலையிலும் இருந்தும் அந்த தன்முனைப்பு இல்லாமல் எவனொருவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவனுடைய சந்ததி அந்த நிலையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் பொருள் நிலையில் வந்தவுடன் தலைகீழ் தெரியாமல் ஆடுறான்பா அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி அந்த தன்முனைப்பின் உச்சத்துக்கு போனால் அது அப்படியே தலைகீழாக கீழே விழுவதையும் பார்த்திருக்கிறோம். சரி, இப்படி கீழே விழுபவர்களை பார்த்து கொண்டு இப்பொழுது பொருள் இருப்பவர்கள் தன்முனைப்பு இல்லாமல் இருக்கிறார்களா என்றால் அவர்களும் தன்முனைப்போடு தான் இருக்கிறார்கள். தான் விழுக போகிற, நான் அவர் விழுந்தார், நான் விழுகணும்னு அவசியம் இல்லை, நான்லாம் விழுக மாட்டேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு. இதில் நிறையா பேர் தன்னம்பிக்கை கிளாஸ் வேறு எடுத்துருவாங்க. தன்னம்பிக்கை வந்து எல்லா இடத்துலையும் ஒத்து வராது. நீ அறத்தின்படி வாழ்ந்து கொண்டு தன்னம்பிக்கையை எடுத்தினா தான் உனக்கு சரியாக வருமே தவிர, அறத்தின்படி வாழாமல் தன்னம்பிக்கை கிளாஸ் எடுத்தோம்னா சரியாக வராது. இன்றைக்கெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, இதை நீங்கள் இந்த எண்ணத்தை இப்படி வைத்து கொண்டால் உங்களுக்கு அப்படி ஆகிவிடும், இப்படி ஆகிவிடும் என்று நிறைய சொல்கிறாங்க. ஆனால் தன்னம்பிக்கை பலன் தரும் என்று சொன்னால் நாம் வாழுகிற அந்த வாழ்க்கை அறத்தின் அடிப்படையில் இருந்த நிலையில் தான் அது உதவும். சரி, அதிகாரம் நிலையானதா? எப்பொழுது வேண்டாலும் அந்த அதிகாரம் நம்மை விட்டு சென்றுவிடும். ஆக இந்த இரண்டு நிலைகளிலும் இந்த தன்முனைப்பு என்பது வருகிறது. இதற்கு மேல் என்ன வருகிறது? ஜாதி, மதம். இதை அடிப்படையாக கொண்டும் என்ன ஆகுது? தன்முனைப்பெல்லாம் வருகிறது. இப்போது இது எல்லாம் ஒழியணும் அப்படிங்கிற போது எப்பொழுது ஒழியும் என்று சொன்னால், இந்த நான் யார் என்ற விசாரணை செய்யும் போதுதான் ஒழியும். இப்பொழுது இந்த புறத்தில் பொருள் நிலையை பார்க்கிறீர்கள்.
இப்போ அதே நிலையில் என்ன பண்ணுறீங்க? அகத்தில் வினை என்ற நிலையும் பார்க்கிறீர்கள். இப்போ இந்த அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை வைத்து தன்முனைப்பாக மாறுவதற்கு பதில் அந்த அகத்தில் தன்னை உணர்ந்து தன் வினைப்பதிவை உணர்ந்தால் இந்த பொருளை வைத்து எப்படி தொண்டு செய்து ஈகை செய்து இந்த கர்ம வினையை கழிக்கலாம் என்ற ஒரு மனநிலை வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் தன்முனைப்பும் இருக்காது, கர்ம வினையும் குறைந்துவிடும், தனது சந்ததிகளினுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இதைத்தான் நாம் விளக்குவதற்குத்தான் இந்த தத்துவம். வாழ்க்கையை இப்பொழுது நாம் சீரமைத்து நமது குழந்தைகளுடைய வாழ்க்கையை இன்னும் ஆரோக்கியமான, அமைதியான, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக ஆக்குவதற்கான ஒரு நிலைக்குத்தான் நாம் இங்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த இடத்தில் அந்த தன்னை அறிதல் என்பது ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. இப்போது இந்த பரமபத விளையாட்டில் அப்படியே மேலே போய் கீழே வந்துடுறாருன்னு சொல்லுவாங்க. அந்த மேலே போகிறவர் தன்முனைப்பு இருந்தால் கீழே வந்துடுறாரு. அப்போ அந்த தன்முனைப்பு தான் அவரை கீழே கொண்டு வந்துகிறது. அந்த ஆணவம் என்பது தான் கீழே கொண்டு வந்து விடுகிறது. இன்னொன்று சொன்னார்கள், தெரிந்து கொள்தல், உணர்ந்து கொள்தல். சில நல்ல தத்துவங்களை நாம் தெரிந்து வைத்துக் கொள்கிறோம், அதை உணர்ந்து கொள்கிறோம். இப்போ அதை தெரிந்து உடனே என்ன ஆகிறது? எனக்கு இவ்வளவு பெரிய தத்துவம் தெரியும், எனக்கு இதெல்லாம் அற்றுப்படி, என்னப்பா இறைவனை பற்றி நான் வந்து 4 நாள் கிளாஸ் நடத்துவேன், நீ என்ன கோயிலுக்கு போய் என்னமோ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற, இறைவனை பற்றி அக்குவர் அனைவரை நான் சொல்லி போடுவேனாக்கும். இப்போது அதாவது அந்த தத்துவத்தை தெரிந்து கொண்டு அதை சொல்லும்போது தன்முனைப்போடு அதை சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். ஆனால் அந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் தன்முனைப்பு நீங்கிய நிலையில் அவர் தொண்டு செய்வதை பார்க்கிறோம். இந்த தொண்டு செய்வதிலேயே தன்முனைப்போடு தொண்டு செய்தல், தன்முனைப்பு இல்லாமல் தொண்டு செய்தல், இந்த ரெண்டுமே இருக்கிறது. அதுக்கு என்னென்ன, அதை தெரிந்து கொள்தல் என்ற நிலை அது உதவாது. maharishi அவர்கள் சொல்வார்கள், இன்ஃபர்மேஷன், கன்ஃபர்மேஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஆக அந்த அடிப்படையில் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த தன்முனைப்பு என்பது குறையும். அப்புறம் எண்ணங்கள் இல்லாமல் இருப்பதற்காக ஒரு கதை அவர்கள் சொன்னார்கள். இப்போது எண்ணங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த தண்ணி ஊற்றுற கதையை சொன்னாங்க.
இப்போது இதுக்கு தான் பதஞ்சலி மகான் என்ன செஞ்சார்? அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருப்பதற்கு முதல்ல என்ன சொன்ன, எண்ணங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறதுக்கு பேர் என்ன வச்சிருக்கார் அவர்? பிரத்யாகாரா என்று வச்சார். பிரத்யாகாரா என்று சொன்னால் எண்ணங்களிலிருந்து விலகுவது என்று பிரத்யாகாரா என்று சொல்லிவிட்டார். பிரத்யாகாரா செய்ய முடியுமா அப்படின்னா அதை தான் செஞ்சு பார்த்தார், முடியலையே. காலையிலேருந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கார் அந்த கதையில். இப்போது அதாவது எண்ணங்களிலிருந்து விலகுவது என்று எடுக்கும்போது அது சாத்தியமில்லை. அது சாத்தியமாவதற்காக என்ன செஞ்சார் அவர்? தாரணை என்று ஒன்று வச்சார். தாரணை என்று அப்போ என்ன பண்ணார்? ஏதாவது ஒன்றின் மேல் கவனத்தை செலுத்துதல். கவனத்தை செலுத்துதல், ஏதாவது ஒன்றை எண்ணுதல் அப்படி இல்லை. இது தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. தாரணை என்பது ஏதாவது ஒன்றை எண்ணுதல் அப்படி இல்லை. கவனித்தல் என்பது வேறு, எண்ணுதல் என்பது வேறு. எண்ணுதல் என்று சொன்னால் அந்த ஒன்றை பற்றி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் கவனித்தல் என்றால் அந்த ஒன்றை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எப்படி? வெறுமையாக, வெறுமையாக, எண்ணங்கள் இன்றி அதை கவனித்தல். அப்படின்னா என்ன? அதை பற்றிய ஆராய்ச்சி வேண்டாம், வெறுமையாக கவனித்தல் என்ற ஒரு நிலை இருக்கிறது அல்லவா, அதுதான் தாரணை நிலை. அப்போ அங்கே என்ன வராது? எண்ணங்கள் என்பது வராது. அப்போ அதுக்கு அடுத்து அந்த ஒன்றை கவனித்தல் என்ற நிலையிலும் இருந்து விலகி நின்றால் thavam என்று சொல்கிறார், dhiyanam என்று சொல்கிறார். இது பதஞ்சலி மகான் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்போது maharishi அவர்கள் ஒரு முறை என்ன சொன்னாங்க, இந்த மனவளக்கலை பாகம் 1 இந்த புத்தகத்துக்கெல்லாம் காப்பிரைட் வாங்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னுடையதாக இருந்தால் தானே நான் இதை காப்பிரைட் வாங்குவதற்கு என்று சொன்னார். அப்போ இவ்வளவு தத்துவங்களையும் கொடுத்து விட்டு vethathiri maharishi அவர்கள் இது அத்தனை என்னுடையதல்ல, இதெல்லாம் மேலிருந்து பல மகான்கள் கொடுத்தது, அதை நான் எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறேன், எதுவுமே என்னுடையதல்ல என்று சொல்லுகிறார் பாருங்கள். அங்கே தான் அவர் உண்மையான ஞானி என்ற ஞானம் என்ற நிலையை அடைகிறார். தன்மனைப்பு இல்லாமல் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போது எது நம்முடையது சிந்தித்து பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஒரு சாமி சொல்லுவார், ஒரு கோயிலில் போய், சாமி நீ இதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நான் ஒரு 100 தேங்காயை கொண்டு வந்து உடைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் வேண்டான். அந்த கடவுள் பேசுகிறவராக இருந்தால் என்ன சொல்லுவார், எப்பா 100 தேங்காயை நீ கொண்டு வந்து உடைக்கிற, சரி எனக்கு உடைக்கிற, 100 தேங்காய் எனக்கு கொடுக்குற, அப்பா இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா தென்னை மரமும் என்னுடையது. அப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தேங்காயில் யாருடையது? அப்போ என்னுடையதை எடுத்துக்கொண்டு வந்து எனக்கே நீ கொடுக்குறியா? நீ உன்னுடையது என்று நினைத்து கொண்டு கொடுக்குறாய். ஒரு காய்க்கு 25 ரூபா கொடுத்து வாங்கிட்டு உன்னுடையது என்று கொடுக்குறாய். அப்போ இயற்கையை பொறுத்த அளவில் பார்த்தோம்னா இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய வளங்கள் அனைத்தும் யார் கொடுத்தது? இயற்கை கொடுத்தது, இறைவன் கொடுத்தது. அப்போ அதை பார்க்கும் பொழுது அதை ஒவ்வொருவரும் எடுத்து வைத்து கொண்டு இது என்னுடையது, என்னுடையது, என்னுடையது என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களே. இந்த பிளாட் யாருது? என்னுடையது. இந்த பூமியே இறைவனுடையது. இந்த பூமியில் ஆசியான்னு ஒரு கண்டம், அதில் இந்தியான்னு ஒரு நாடு, அதில் தமிழ்நாடு என்ற ஒரு ஸ்டேட்டு, அதில் சென்னை என்ற ஒரு நகரம், அதில் இங்கு இந்த ஒரு ஏரியா, அதில் ஒரு நகர், அதில் ஒரு பிளாட். அப்பா இந்த உலகமே இறைவனுடையது. அப்போ இந்த பிளாட் யாருடையது? சார், உலகம் இறைவனுடைய, பிளாட் என்னுடையது சார். அப்போ எப்படி இருக்கிறோம்? எல்லாமே இயற்கை. அப்போ பூமியை என்ன பண்ணோம்? பிளாட் போட்டு என்னுடையது என்று சொல்லிவிட்டோம். நீர், மழை பெய்கிறது, அது யாருடையது? மழை யார் பெய்கிறது? இயற்கை, இறைவன். அதை என்ன பண்ணுறோம்? டேமில் அடைச்சி வச்சுட்டு இது எங்களுடையது, நாங்கள் தரமாட்டோம். வந்துச்சா? அப்போ பாருங்கள், நீங்கள் எதெல்லாம் என்னுடையது என்று சொல்லுகிறீர்களோ அத்தனையும் இறைவனுடையது, இறைவனுடையது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அத்தனையும் இயற்கை. அப்போ அந்த நிலையில் பார்க்கும் பொழுது நாம் இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் அந்த இடத்தில் எது உங்களுடையது? எல்லாமே நம்முடையதாக தெரியும். ஆனால் எல்லை கட்டி குறிப்பிட்ட இதை என்னுடையது என்று சொல்ல மாட்டோம். அப்போ அந்த அடிப்படையிலே இந்த உன்னை அறிந்தால், தன்னை அறிந்தால் எப்படி இருக்கலாம்? மகிழ்ச்சியாக இருக்கலாம். அவ்வளோதான், மகிழ்ச்சியாக இருக்கலாம். என்னோட சக ஒரு பேராசிரியர் இருந்தார், அறிவழகன் என்று. அவர் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பார், சிரித்து கொண்டே இருப்பார். அவர் ஒரு அவருடைய நண்பர் அவருடைய கம்பெனிக்கு சென்று அவர் எம்டி ரூமில் உட்கார்ந்திருக்கார். அறிவழகன், நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே இருக்கிறீர்கள், அதனோட ரகசியம் என்ன என்று சொன்னார். அப்போ அவர் சொன்னாராம், இந்த கம்பெனி யாருடையது என்று கேட்டாராம். என்னுடையது என்று சொன்னார். யார் சொன்னது? இந்த கம்பெனி என்னுடையது. நான் நண்பராக இருக்கிறீங்களா, சரி நீங்கள் நடத்தட்டுமேன்னு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
அப்படின்னாராம். அப்படின்னு மனசில் மட்டும் நான் நினச்சிக்கிறேன், ஆனால் உங்களிடம் கொடுத்து விட்டேன். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்குன்னு அவர் சொன்னாராம். நான் நினைக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு. இதுபோல் இப்போது நாம் இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் இந்த பூமி மூளை உலகம் நம்முடையது. இதில் அங்கங்கே இருக்கிற வீட்டில் எல்லாம் அவங்கவுங்க வச்சுருக்காங்களே, அவர்களெல்லாம் என்னுடைய நண்பர்கள், அவர்களெல்லாம் இருக்கட்டும் என்று கொடுத்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த உன்னை அறிந்தால் என்ற தத்துவத்தை பல்வேறு கோணங்களில் பார்க்கலாம். இதை இந்த அளவுக்கு ஒரு எளிய நடையில் உதாரணமாக கூறிய எடுத்துரைத்த விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை கூறிக்கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.